Hello all, welcome to Divainme. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. நாம் இந்த வீடியோவில் என்னோட டே ரொட்டீனை வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை வந்து ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது லாஸ்ட் வீக் ஒரு நாள் வந்து எடுத்திருந்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 5:30லேருந்து 6 o'clockக்குள்ளே நான் வந்து 5:30க்கு அலாம் வைப்பேன். பட் அது வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்து 6 o'clockக்குள்ளே ஆனால் வந்து எழுந்துருவேன். எழுந்ததும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாதம் மட்டும் வச்சுருவேன் அடுப்பில் வச்சுட்டு. அதுக்கப்புறமா தான் வந்து வாசல் எல்லாமே பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து செடிக்கெலாம் தண்ணி பிடிச்சிட்டு அடுத்து வந்து மற்ற குக்கிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு தான் வச்சுருப்பேன். பட் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்க மாட்டேன். அதுக்கப்புறமா கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து காய் கட் பண்ணுறது இதெல்லாமே வந்து செஞ்சுட்டு குழம்பு, காய், டிஃபன் இதெல்லாமே வந்து செஞ்சுட்டு லஞ்ச் எல்லாமே பேக் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறமா கிட்ஸை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்த பிறகு ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணுற இடம் வந்து டைனிங் டேபிள் தான். அங்கே வந்து சாப்பிட்டுட்டு அப்படி ஒரு மாதிரி பண்ணிட்டு போயிருப்பாங்க குட்டீஸு. அதனால் அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தொடச்சி க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கிச்சனை வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இது எல்லாமே வந்து ஒரு ஸ்கூல்லேருந்து விட்டுட்டு வந்த பிறகு ஒரு 1 hour இல்லை 1.5 hours கழித்து தான் நான் வந்து வேலையே ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் வந்து டைனிங் டேபிளில் மேட் போட்டு வச்சுருந்தேன். அதாவது டேபிள் மேட் மாதிரி 2 வுட்டில் செஞ்சது வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் கிட்ட யூஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா அதில் வந்து ஃபுல்லாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அது வெயில்லையும் வச்சு பார்த்தேன். கழுவி நல்லா வெயிலில் காய வச்சிருந்தாலும் அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் தூக்கி போடுற நிலைமைக்கு தான் வந்துருச்சு. ஸோ அதை வந்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படி பிளெயினாக இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரே வந்து நான் இந்த மீஷோவில் பார்த்துருந்தேன். இது வந்து 274 rupees வந்துச்சு இந்த ட்ரே. இது வந்து பாட்டமில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹெவியாக இருக்குது. மேலே வந்து ஃபுல்லாக கார்னரில் வந்து பிராஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, ஹெவியாகவும் இருக்குது. பார்த்து ஹேண்டில் பண்ணணும். வாஷ் பண்ணும்போதும் சரி, குட்டீஸ் கையில் படாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஏன்னா வந்து அவங்க தூக்குனாங்க அப்படின்னா தெரியாமல் கால் மேலே போடவும் சான்ஸ் இருக்கு இல்லையா? அதனால் அவங்கக்கிட்ட இருந்தும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த 2 வாட்டர் பாட்டில்ஸ் வந்து நான் டிமார்ட் வாங்கி போயிருந்தேன். அங்கே வந்து டிமார்ட்டில் வந்து இதை வாங்கியிருந்தேன்.
தண்ணி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால குட்டீஸ்க்கு குடிக்கிறதுக்கு வாட்டமாக இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து பாட்டில்ஸில் வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க தேவையான போது எடுத்து குடிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து பிங்க் கலர், இன்னொன்று ரெட் கலர். ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அப்படியே பிளெயினாக இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. ஸோ மணி பிளான்ட்டும் கட் பண்ணி இந்த ஒரு கண்ணாடி பவுல்லையும் இதை வச்சாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த வேலையெல்லாமே முடிச்சிட்ட பிறகு நான் வந்து கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்காக போயிருந்தேன். இந்த லுக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து நிறைய தண்ணி குடிக்கணும்னு கூட தோணும். எனக்கு பொதுவாக அப்படி தான். புது புது கப்பு அந்த மாதிரிலாம் பார்த்தேன் அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் ஜூஸோ இல்லை தண்ணியோ எனக்கு குடிக்கணும்னு தோணும். அந்த மாதிரி கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். நான் பொதுவாக வந்து தண்ணி நிறைய குடிக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கொஞ்சம் எடுத்துக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா கிச்சனை க்ளீன் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட தான் உட்காந்துட்டேன். என்ன சமையல் செஞ்சிருந்தேன் அன்றைக்கி அப்படின்னா கத்திரிக்காய் கொண்டக்கடலை போட்டு ஒரு புளிக்குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பொரியல் வந்து பொன்னாங்கண்ணி கீரை லைட்டாக வந்து பருப்பை வேக வச்சுட்டு, அதாவது ஒரு 50% வந்து வெந்திருக்கணும் பருப்பு. அதுக்கப்புறமா கீரை வந்து எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, பூண்டு, அப்புறமா மிளகா, அதுக்கடுத்து வந்து இந்த கீரையை நல்லா வதக்கிட்டு வெந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டில் இந்த பருப்பையும் ஆட் பண்ணி அப்படியே இறக்கிக்க வேண்டியதுதான். ரொம்ப நல்லது பொன்னாங்கண்ணி கீரை. கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிடுவேன். அதுக்கப்புறமா லஞ்சையும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சனை வந்து ஃபுல்லாக இருக்கிற பாத்திரம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். பாத்திரம் எல்லாமே வந்து எப்போவுமே மதியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் வாஷ் பண்ணுறது நல்லது. ஏன்னா அடிக்கடி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போடுறதுக்கு சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா எல்லாமே வந்து காலி ஆகிடும். ஸோ டின்னர் பண்ணுறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்கும் க்ளீனிங் எல்லாமே முடிச்சிட்டோம் அப்படின்னா. அதனால் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எந்த டேனே தெரியல, சுத்தமாக மறந்து போச்சு எந்த நாள் எடுத்தேன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வெனஸ்டே இல்லை தேர்ஸ்டேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில் வந்து செஞ்ச இது எல்லாமே எடுத்து வைக்காமல் அப்படியே வந்து 2 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தான் வந்து ஸ்டார்ட் பண்ணவே வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது ஒரு 11:30 12 கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணேன் வேலையே. ஒரு 12:30 பக்கம் வந்து நானே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கொஞ்சமாக வந்து குழம்பு மீதி இருந்துச்சு, அதனால் அதுவும் அதுக்கப்புறம் ரைஸு எவ்வளோ மீதி இருந்துச்சோ அதையும் வந்து ஒரு சைடாக எடுத்து வச்சுட்டு மீதி பாத்திரம் எல்லாமே வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாம் வந்து அடிக்கடி பாத்திரம் வாஷ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவை இல்லை 3 தடவை அப்படி தான் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்குவேன். சும்மா சும்மா வாஷ் பண்ணேன் அப்படின்னா அது வந்து தண்ணி ஃபுல்லாக வந்து காஞ்சிருக்காது. அதை வந்து எடுத்து அப்படியே நாம் இந்த மாதிரி வுட்டில் தானே நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம் கிச்சனு. ஸோ அதில் வைக்கும்போது அது வந்து டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா தான் நான் வந்து அடுத்த ரவுண்டு பாத்திரமே வந்து வாஷ் பண்ணுவேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, நிறைய பாத்திரம் ஏன் சேர்த்து வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறையலாம் சேர்த்து வைக்கல. அந்த பேஸ்கெட் இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் ஃபுல்லாகிற அளவுக்கு மட்டும் இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவை இல்லை 3 தடவை அப்படி தான் நான் வந்து வாஷ் பண்ணிக்குவேன். அதனால தான் வந்து அவ்வளோ பாத்திரம் தெரியுது. ரீசன் வந்து ஏன்னா இந்த மாதிரி வந்து அடிக்கடி காயாது. ஸோ ஈரமாக இருக்கும்போது என்னால் அங்கே வந்து அடுக்கி வைக்க முடியாது. நிறைய பேர் வந்து இப்போ கழுவி அந்த கூடையில் போட்டுட்டு திருப்பி அப்படியே வந்து காயறதுக்கு முன்னாடியே இன்னொரு பாத்திரத்தையும் அது மேலே போட்டு வச்சுருவாங்க. அப்படி போட எனக்கு பிடிக்காத ஒரே ரீசன்னால தான் நான் வந்து ஒரு 2 டைம்ஸ் மட்டும் வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பிளான் பண்ணிக்குவேன். ஆனால் எப்போல்லாம் வந்து பாத்திரம் வாஷ் பண்ணுறேனோ அப்போவே வந்து கிச்சன் அந்த மேடையும் வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணிவிடுவேன் தண்ணி இல்லாமல். ஏன்னா உப்பு கரை பட்டுருச்சு அப்படின்னா அது வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வேலை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணி மடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ மேலே வந்து என்னோட துணியும் ஹஸ்பண்ட் துணியும் வச்சுருப்பேன் ஷெல்ஃபில். ஸோ அங்கே வந்து எங்கள் துணி எல்லாமே மடித்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே குட்டீஸோட துணி எல்லாமே வந்து நீட்டாக மடித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். கீழே வந்து நான் மடிக்கிறதுக்கு ஒரு சில டைம் வந்து மடிச்சுட்டு எடுத்துகிட்டு வருவேன், இல்லைனா வந்து கீழேயே வந்து மடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மடித்து வச்சிருவேன். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, ஆக்டிவாக எப்படி இருக்கீங்க, ஆக்டிவாக இருக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவங்களுக்காக கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கான ஆன்சர் வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து அவ்வளோ ஆக்டிவ்லாம் கிடையவே கிடையாதுங்க. இருப்பேன், வீடு வந்து நீட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். பட் வந்து ரொம்ப ஆக்டிவாக எனி டைமும் இருப்பேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் அந்தந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசித்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக வந்து எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சிருவேன். ரொம்ப அதுக்காக சோம்பேறித்தனமும் கிடையாது, ரொம்ப ஆக்டிவான பர்சனும் கிடையாது. இப்போ வந்து எனக்கு வீக்லி பார்த்தீங்க அப்படின்னா 5 டேஸ் ஆக்டிவாக இருந்தேன்னா 2 டேஸ் வந்து ஒரு மாதிரி ஸ்லோவாக தான் இருப்பேன். கண்டிப்பாக வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நம்ம சேனலில், சோம்பேறித்தனமாக இருந்தேன்னா எப்படி வந்து ஆக்டிவாக மாறினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஸ்டோரி எல்லாமே சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு ஒரு வேலை செய்யணும், நிறைய வேலை இருக்குது, வீடு க்ளீன் பண்ணுறதே வச்சுக்கோங்களேன். அந்த வேலை இருக்குது அப்படின்னா நம்ம எப்படி அதை வந்து ஒரு போர் இல்லாமல் ஒரு மாதிரி டென்ஷன் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாங்ஸ் கேட்கலாம். நிறைய பேருக்கு சாங்ஸ் கேட்டுக்கிட்டே ஒர்க் பண்ணுறது பிடிக்கும். ஸோ நான் வந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக சாமி பாட்டோ இல்லைனா வந்து சினிமா பாட்டோ ஏதோ ஒரு சாங்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஒர்க் ப்ரெஷரே சுத்தமாக தெரியவே தெரியாது. எவ்வளோ நேரம் வேணாலும் க்ளீனிங்காக இருக்கட்டும், துணி மடிக்கிறது, அரேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் நான் வந்து செஞ்சு முடிச்சிருவேன். முக்கியமாக வந்து பூஜை ரூமை க்ளீன் பண்ணும்போது நிறைய டைம் வந்து எனக்கு எடுக்கும். அந்த மாதிரி டைமில் நான் சொல்கிறது deep cleaning, weekly once clean பண்ணுறது வந்து எனக்கு அவ்வளோவா தெரியாது. பூஜை பாத்திரம் மட்டும் கழுவிட்டு ஜஸ்ட் அப்படியே வந்து தொடச்சிட்டு கோலம் மட்டும் போட வேண்டிய வேலை இருக்கும். அதனால் அப்போ தெரியாது. டீப் க்ளீன் மந்த்லி ஒன்ஸ் பண்ணுவேன் இல்லையா, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டைம் வந்து எடுக்கும் எனக்கு. ஸோ அந்த டைமில் போர் அடிக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசத்தை கேட்டுக்கிட்டே இருப்பேன். அது முடியறதுக்குள்ளேயே வந்து பாதி க்ளீனிங் ஒர்க் எனக்கு வந்து முடிஞ்சிரும். அந்த மாதிரி நான் வந்து செட் பண்ணிக்கிட்டு நான் பாட்டுக்கு என்னோடய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து சாங்ஸ் கேட்டுக்கிட்டே கண்டிப்பாக வந்து செய்யலாம். அப்போ வந்து உங்களுக்கு அந்த டென்ஷனே இல்லாத மாதிரி, டயர்டும் இல்லாத மாதிரியே தோணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணுறதுக்காகவே வந்து மீஷோவில் முன்னாடி வாங்கியிருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பட் வாங்கி 1 இயர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். தனித்தனியாக வந்து இன்னர்ஸும் அந்த கர்ச்சீஃப்ஸ், அதுக்கப்புறமா வந்து சாக்ஸ் இதெல்லாம் வைக்கிறதுக்காக அந்த ஒரு ட்ரே மாதிரி பார்த்தீங்களா, அது வாங்கியிருந்தேன். அது கிளாத் மெட்டீரியல் தான், சூப்பராகவே இருக்குது. ஏன்னா தனித்தனியாக செப்பரேட்டாக வைக்கிறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. மடித்து அதில் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு நான் தனியாக அது வந்து ஒரு நாள் வீடியோ போடுறேன். ஸோ ட்ரெஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்ட பிறகு குட்டீஸை கூப்பிடணும் இல்லையா, அதனால் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தேன். என்னதான் நாம் ஒரு நாள் ஃபுல்லாக 24 ஹவர்ஸ் வேலை பார்த்தாலுமே கூட நமக்கான டைமை ஒரு 1 ஹவர் ஆச்சும் நம்ம ஒதுக்கிக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து நாம் ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளோட அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொருத்தவங்க கிட்ட நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னாலே நம்மளோட அப்பியரன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கணும் அந்த இடத்துல. இப்போ நம்ம வந்து வீட்டு வேலை வீட்டு வேலைன்னு சொல்லிட்டு அதையே செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்மளை கேர் பண்ணலை அப்படின்னா ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். நமக்கே வந்து ஒரு அந்த போல்டான ஒரு இது வந்து நமக்கு கிடைக்காது. அந்த கான்ஃபிடென்ட் லெவலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தோணும். அதனால் வந்து நமக்கு கிடைக்கிற டைமில் நம்ம யூஸ் பண்ணி நம்மளோட செல்ஃப் கேர் வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். நான் வந்து எப்பயாச்சும் ஒரு நாள் தான், அதாவது ரொம்ப வேலை வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவசர அவசரமாக வந்து குட்டீஸை வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடுவேன். அந்த மாதிரி இல்லாத கொஞ்சம் டைம் எனக்கு இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு என்னெல்லாம் நாம் ரெகுலராக என்ன இது யூஸ் பண்ணிக்குவோமோ அதை வச்சு நம்மளோட லுக்கை வந்து கொஞ்சம் நல்லா வச்சுக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கும் வந்து ஒரு மாதிரி ஆக்டிவாக இருக்கிற மாதிரி ஃபீல் கிடைக்கும். இப்போ நான் வந்து கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிட்டு தான் வெளியிலேயே போவேன். ஏன்னா வந்து கொஞ்சம் ஃபேஸ்லாம் வந்து ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின், அதனால் நான் வந்து சன்ஸ்க்ரீன் போடாமல் வெளியில் போக முடியாது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நானும் கிளம்பி ரெடி ஆகிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடு. Thank you.